வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க இது வய வயல் அந்த நிலங்க இதையெல்லாம் காட்டுறோம். வாங்க வாங்க போயிட்டு வரோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இவன் ஒரே சிரிப்பாக இருக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ட்ரெயின் பார்க்கலாம். என்ன தங்க போகலாம் போகலாம் போகலாம். எங்கள் வீட்டு பக்கத்தில் கொஞ்சம் தள்ளி வந்தால் இதெல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, செவ்வந்தி பூ, இந்த ஆரஞ்சு கலர் செவ்வந்தி, மஞ்சள் கலர் செவ்வந்தி. உள்ளே இறங்க இறங்கி இறங்க முடியுமான்னு பார்க்குறேன். இங்கே பாருங்க, செவ்வந்தி, மஞ்சள் கலர் செவ்வந்தி.
அங்க பாரு.
இங்கே பாருங்க, எவ்வளோ செவ்வந்தி பூ செவ்வந்தி பூ இருக்குன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இங்க சூடா
நல்லா இருக்குல்ல, அழகா, இவ்வளோ அழகா, கண்ணுக்கு குளிர்ச்சி.
சூடா.
பாருங்க, அந்த எல்லோ கலர்லாம் இருக்குது, அதை பார்க்கலாம் வாங்க. போகட்டு போ. இங்கே பாருங்களேன், இதில் எல்லோ கலர், விலை இல்லாமல் அப்படியே போட்டாங்க பாவம். எல்லோ கலரு முகூர்த்த நல்லா நல்லா விற்கும். அங்கிட்டலாம் மல்லிகைப்பூ இதெல்லாம் போட்டிருப்பாங்க. ரோட்டில் இன்னும் அந்த அங்கனக்குள்ளெல்லாம் போட்டிருக்காங்க, வந்து பா காட்டலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது அந்த பது அந்த அந்த பக்கம் இருக்கிறதெல்லாம். ஆனால் உள்ளே போக முடியல என்னால். இன்னொரு நாளைக்கு உள்ளே. செவ்வந்தி பூ, செவ்வந்தி மிளகாயெல்லாம் பழுக்க விட்டுட்டாங்க. ம் அவங்கள்ட்ட கேட்டு வரவன். நல்ல விட வந்து வந்துட்டோம். மாநாடு மாநாடு நடந்துக்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
மௌலிதிலேயே ஒரு வரி ஒன்றை எழுதி வைத்திருக்கிறார்கள்.
என்ன
ரமாபி கதுஹாபைஹி மன்கது லஹபா வத்து மா பாக்கத்துமா அலைஹி வஜபா.
முஸ்லீம் மாநாடு ஒன்று நடக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, அவ்வளோதான். நாங்கள் இன்னும் தூரமாக போகலான்னா இருட்டாயிடுச்சு, அதனால போக முடியல. இன்னொரு நாளைக்கு எல்லாத்தையும் நாங்கள் பக்கத்து நிலங்கள்லாம் காட்டுறோம். நீங்கள் வந்து இந்த இப்போ வந்து இந்த வெள்ளோடு இந்த பக்கம்லாம் போனால் நல்லா ரொம்ப தோட்டங்க, பூ தோட்டங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் இன்னொரு நாளைக்கு இன்னொரு வீடியோவில் காட்டுறோம். கர்த்தர் மேன் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். சங்கீதம் இருபத்தி மூணு ஒன்று. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks.